அட வெக்கம் கேட்டவங்களா, இதுக்கு எதுக்கே வெள்ளையும் சொல்லிமா தெரியணும்? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் சகோதரர் அஜித்குமார் மரணத்துல கூட ஒரு சில பேரு கீழ்த்தனமான வேலையை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். அஜித்குமார் அவர்களோட மரண வழக்கை வந்து சிபிஐக்கு மாத்தி இப்ப சிபிஐ தான் விசாரணை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த விஷயத்துல நிகிதா அவர்கள் அஜித்குமார் மேல ஃபேக் கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்கலாம்னு சொல்லிட்டு பல பேரு நிகிதா அவர்களை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது நேற்று சோசியல் மீடியால annamalai அவர்கள் நிகிதா கூட போட்டோ எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டோ ஒன்று பயங்கர வைரலா ஷேர் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த போட்டோவை பார்த்துட்டு திமுகவோட ஆதரவாளர்கள்லாம் தையா தக்கான்னு குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுலயும் திமுகவோட அண்டான்னு சொல்றவங்களாம் பயங்கரமா annamalai விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்பதான் புரியுது நிகிதா எப்படி இந்த மாதிரி ஒரு தைரியமான வேலையை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. நிகிதா யாரு? சாதாரண ஆளா? அண்ணாமலையோட ஆதரவாளர் இல்லையா? அதனாலதான் இவ்வளோ பெரிய வேலையை பண்ணியிருக்காங்க. அப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு பின்னாடி annamalai தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த மாதிரி விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த விஷயத்துல உண்மையில என்ன நடந்திருக்கு அப்படின்னா, annamalai nikitha கூட போட்டோ எடுத்திருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு போட்டோவை ஷேர் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா? அந்த போட்டோல இருந்தது நிகிதாவே கிடையாதுங்க, பாஜகவை சேர்ந்த ராஜினி அப்படின்ற பொண்ணு தான். அந்த பொண்ணை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்மண் என் மக்கள் பாத யாத்திரை அப்ப நான் வந்து annamalai அவர்கள் கூட போட்டோ எடுத்திருந்தேன், இப்ப அந்த போட்டோவை ஷேர் பண்ணிட்டு அதுல இருக்கிறது நிகிதா அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம இந்த மாதிரி பேசுறாங்க, வேணும்னே பாஜக கட்சிக்கு களங்கம் ஏற்படுத்தும் விதமா இந்த மாதிரி ஒரு சில பேர் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க, அந்த போட்டோல இருந்தது நான் தான் அப்படின்னு இந்த மாதிரி அந்த பொண்ணே வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. இப்ப இதுக்கப்புறம் தான் பாஜகவோட ஆதரவாளர்கள் திமுக ஆதரவாளர்களை பயங்கரமா விளாசி தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்ப்பா அவங்களுக்குலாம் மனசாட்சின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கா இல்லையா? ஒரு சகோதரர் வந்து உயிரிழந்திருக்காரு, அவருக்கு எதனால இந்த நிலைமை ஏற்பட்டுச்சு, இந்த நிலைமைக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறத விட்டுட்டு இந்த ஒரு சம்பவத்தை வச்சு கூட annamalai அவர்களுக்கு எதிராக அரசியல் பண்றீங்களே, உங்களெல்லாம் என்னதான் சொல்றது, எப்படிதான் உங்களுக்குலாம் இந்த மாதிரி மனசு வருது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவோட ஆதரவாளர்கள் திமுகவோட ஆதரவாளர்களை இந்த மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல திமுகவோட ஆதரவாளர்கள் பாஜகவை எதிர்க்கிறோம் அப்படின்ற பேர்ல சொந்த கட்சிக்கே களங்கம் ஏற்படுத்துற மாதிரி வேலையை தாங்க பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப annamalai அவர்கள் உண்மையிலே நிகிதா கூட போட்டோ எடுக்கல, நிகிதா வந்து அண்ணாமலையோட ஆதரவாளர் கிடையாது. ஆனா உண்மையிலே அண்ணாமலையோட ஆதரவாளரா நிகிதா இருந்தா கூட, அப்ப இவங்க சொல்ற மாதிரி annamalai ஆதரவாளர் சொல்லி தமிழக காவல்துறை இன்னொருத்தர் மேல நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னா, அப்ப தமிழக காவல்துறை யார் கண்ட்ரோல்ல இருக்கு? தமிழக முதல்வர் கண்ட்ரோல்ல இருக்கா இல்ல பாஜக கண்ட்ரோல்ல இருக்கா?
இப்படிதான் நம்ம வந்து கேள்வி எழுப்ப தோணுது. அதனால இப்ப திமுக ஆதரவாளர்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு களங்கம் ஏற்படுத்துறோம், பாஜக விமர்சனம் பண்றோம் அப்படின்ற பேர்ல சொந்த செலவுலேயே சூனியம் வச்சுக்கிற மாதிரி இப்ப அவங்க கட்சிக்கு களங்கம் ஏற்படுத்துற மாதிரி வேலையை தாங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இறந்து போன அஜித்குமார் அவர்களை பத்தி இவங்க மாத்தி மாத்தி அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.